Hi friends, welcome to JM JM Notes YouTube channel. போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடம் 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியல் தேர்ட் TERMல ஃபர்ஸ்ட் லெசனாக இருக்க பொது மற்றும் தனியார் துறைகள் என்ற லெசன்ல இருந்து இன்னைக்கு நாம கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். இந்த லெசன்ல இருந்து நாம LINE BY LINE questions பார்க்க போறோம். வாங்க லெசனுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அடிப்படையில் டேஷ் பொருளாதார நாடாக இருந்தது. வேளாண்மை பொருளாதார நாடாக இருந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எந்த துறையில் பலவீனமான நாடாக இருந்தது? தொழில்துறையில் பலவீனமான நாடாக இருந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எதிர்கொண்ட சவால்கள் யாவை? 1 வறுமை, 2 கல்வியறிவின்மை, 3 வேலையின்மை. அடுத்து நான்காவது கொஸ்டின், இந்தியா தனியாருக்கு சொந்தமான மற்றும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களை கொண்டிருப்பதால் இந்திய பொருளாதாரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கலப்பு பொருளாதாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய பொருளாதாரத்தை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 2 வகையாக பிரிக்கலாம். அவை என்னன்னா, 1 தனியார் துறை, 2 பொதுத்துறை. ஒரு பொருளாதாரத்தில் முழு வளர்ச்சியை செயல்படுத்தும் நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனம். அடுத்து ஏழாவது கொஸ்டின், சேவை நோக்கில் செயல்படும் நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனம். இலாப நோக்கில் செயல்படும் நிறுவனம் எது? தனியார் துறை நிறுவனம். முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கலப்பு பொருளாதாரம் என்று அழைக்கப்படுகிறது. அரசு பொதுமக்களுக்கு பண்டங்கள் மற்றும் சேவைகளை வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள துறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொதுத்துறை என்று அழைக்கப்படுகிறது. பொதுத்துறை எவற்றால் கட்டுப்படுத்தப்படுகிறது? 1 மத்திய அரசு, 2 மாநில அரசு, 3 உள்ளூர் அரசாங்கம். அடுத்து 12வது கொஸ்டின், இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் நிறுவிய எத்தனை போர் தளவாட தொழிற்சாலைகள் மட்டுமே நாட்டில் இருந்தது? 18. இந்திய பொருளாதாரம் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது? பொதுத்துறை, தனியார் துறை என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை என்னன்னா, 1 துறைசார் பணிகள், 2 சட்டப்பூர்வ நிறுவனங்கள், 3 அரசு நிறுவனங்கள். அடுத்து 15வது கொஸ்டின், தனியார் துறை நிறுவனங்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 6 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை என்னன்னா, 1 தனிப்பட்ட உரிமையாளர், 2 கூட்டு நிறுவனங்கள், 3 கூட்டு இந்து குடும்ப தொழில்கள், 4 கூட்டுறவு நிறுவனங்கள், 5 நிறுவனங்கள், 6 பன்னாட்டு நிறுவனங்கள். நிறுவனங்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 2 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை என்னன்னா, 1 வரையறுக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள், 2 வரையறுக்கப்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள். அடுத்து 17வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் தொழில்துறை கொள்கை தீர்மானத்தின் அறிவிப்பு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1948ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது.
தொழில்துறை வளர்ச்சி ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அமைச்சரவை தீர்மானத்தின் மூலம் எந்த ஆண்டு திட்டக்குழு அமைக்கப்பட்டது? 1950ஆம் ஆண்டு திட்டக்குழு அமைக்கப்பட்டது. தொழில்துறை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1951ஆம் ஆண்டு தொழில்துறை சட்டம் இயற்றப்பட்டது. ஜவஹர்லால் நேரு எந்த பொருளாதார கொள்கையை ஆதரித்தார்? கலப்பு பொருளாதார கொள்கையை ஆதரித்தார். இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலுக்கு எவற்றை நிறுவ வேண்டும் என ஜவஹர்லால் நேரு நம்பினார்? அடிப்படை மற்றும் கனரக தொழில்கள் நிறுவ வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு நம்பினார். அடுத்து 22வது கொஸ்டின், இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Doctor V Krishnamurthy. இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் உருவாக்கத்திற்கு கருவியாக இருந்தவர் யார்? பேராசிரியர் BC Mahalanobis, புள்ளி விவர நிபுணர். அடுத்து 24வது கொஸ்டின், BC Mahalanobis உருவாக்கிய புள்ளி விவர தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஃப்ரீட்மேன் மஹலானோபிஸ் மாதிரி என்று அழைக்கப்படுகிறது. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட தொழில்துறை கொள்கை தனியார் துறைக்கு அதிக சுதந்திரத்தை அளித்தது? 1991ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தொழில்துறை கொள்கை. எந்த தொழில்துறை கொள்கையின் மூலம் இந்தியாவிற்கு வெளியே உள்ள வணிக நிறுவனங்களில் இருந்து அந்நிய நேரடி முதலீட்டிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது? 1991ஆம் ஆண்டு தொழில்துறை கொள்கை. அடுத்து 27வது கொஸ்டின், இந்திய பொருளாதாரத்துடன் இணைந்து செயல்படும் நிறுவனங்கள் யாவை? 1, பொதுத்துறை நிறுவனங்கள். 2, தனியார் துறை நிறுவனங்கள். 3, பன்னாட்டு நிறுவனங்கள். அடுத்து 28வது கொஸ்டின், பொதுத்துறை நிறுவனங்களின் நோக்கங்கள் யாவை? 1, உள்கட்டமைப்பை உருவாக்குதல் மற்றும் விரிவாக்கம் செய்வதன் மூலம் விரைவான பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துதல். 2, வளர்ச்சிக்கான நிதி ஆதாரங்களை உருவாக்குதல். 3, வருமானம் மற்றும் செல்வங்களை மறுபகிர்வு செய்வதை ஊக்குவித்தல். 4, வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல். 5, சமச்சீர் வட்டார வளர்ச்சியை ஊக்குவித்தல். 6, சிறிய அளவிலான மற்றும் துணை தொழில்களின் வளர்ச்சியை ஊக்குவித்தல். 7, ஏற்றுமதி ஊக்குவிப்பு மற்றும் இறக்குமதிக்கு மாற்றீடை துரிதப்படுத்துதல். அடுத்து 29வது கொஸ்டின், எத்தனை வகையான பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளன? 2 வகையான பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளன. எவற்றின் மூலம் அரசாங்கம் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நிதி அளிக்கிறது? 1, வரி வசூல். 2, கடமைகள். 3, கட்டணங்கள். பொதுத்துறை நிறுவனங்களின் மொத்த பங்கு மூலதனத்தில் எத்தனை சதவீதத்திற்கும் அதிகமாக உள்ளது? 51% அதிகமாக உள்ளது. டேஷ் பல்வேறு அமைப்புகளின் மூலம் செயல்பட்டு வருகிறது. பொதுத்துறை நிறுவனங்கள். அடுத்து 33வது கொஸ்டின், பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த நோக்கத்துடன் நிறுவப்பட்டன? சேவை நோக்கத்துடன் நிறுவப்பட்டன. இந்தியாவின் மிகப்பெரிய துறை எது? பொதுத்துறை நிறுவனங்கள். மக்களுக்கு சேவை வழங்குவதன் மூலம் மக்களின் மேம்பாட்டிற்காக செயல்படுவது எது?
பொதுத்துறை நிறுவனங்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் மக்களுக்கு வழங்கும் சேவைகள் யாவை? 1, அஞ்சல் சேவைகள். 2, ரயில்வே சேவைகள். 3, பாதுகாப்பு. 4, கல்வி மற்றும் சுகாதார வசதிகளை குறைந்த செலவில் வழங்குதல். 5, வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல். அடுத்து 37வது கொஸ்டின், பொதுத்துறை நிறுவனங்களின் உறுப்புகள் யாவை? 1, அரசு துறைகளால் நிர்வாகம் செய்யப்படும் நிறுவனங்கள். 2, கூட்டுத்துறை நிறுவனங்கள். 3, பொது கழகம். அரசு துறைகளால் நிர்வாகம் செய்யப்படும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, தபால் மற்றும் தந்தி. 2, இரயில்வே. 3, துறைமுக அறக்கட்டளை. 4, இந்தியாவில் உள்ள நீர்ப்பாசன திட்டங்கள். அடுத்து 39வது கொஸ்டின், ஒரு நிறுவன சட்டத்தால் நிர்வகிக்கப்பட்டு அரசாங்கம் ஒரு பிரதான பங்குதாரராக இருந்து கட்டுப்படுத்தும் நிறுவனம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூட்டுத்துறை நிறுவனங்கள் என்று அழைக்கப்படுகிறது. கூட்டுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, இந்தியன் ஆயில் பெட்ரோனஸ் தனியார் நிறுவனம். 2, இந்தியன் ஆயில் ஸ்கை டேங்கிங் நிறுவனம். 3, ரத்னகிரி கேஸ் அண்ட் பவர் தனியார் நிறுவனம். 4, இந்தியன் செயற்கை ரப்பர் நிறுவனம். பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டத்தினால் பொது கழகத்தினை நிறுவுவது எது? பொது கழக அமைப்பு. அடுத்து 42வது கொஸ்டின், பொது கழக அமைப்பிற்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் LIC. 2, ஏர் இந்தியா. 3, இந்திய ரிசர்வ் வங்கி. 4, மின்சார வாரியம். அடுத்து 43வது கொஸ்டின், இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த தொழில் கொள்கை தீர்மானத்தின் வாயிலாக தோற்றுவிக்கப்பட்டது? இந்திய அரசின் 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானத்தின்படி தோற்றுவிக்கப்பட்டது. 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானத்தின்படி தொழில்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானத்தின்படி அட்டவணை ஏயில் குறிப்பிடப்பட்டுள்ள தொழில்கள் யாவை? அரசுக்கு உரிய சொந்தமான தொழில்கள். 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானத்தின்படி அட்டவணை பியில் குறிப்பிடப்பட்டுள்ள தொழில்கள் யாவை? 1, தனியார் துறை தொழில்கள். 2, மாநிலம் தன் முழு பொறுப்பில் தொடங்கும் புதிய அலகுகள் மற்றும் முயற்சிகளுக்கு துணை புரியக்கூடிய தொழில்கள். அடுத்து 47வது கொஸ்டின், 1956ஆம் ஆண்டு தொழிற்கொள்கை தீர்மானத்தின்படி அட்டவணை ஏ மற்றும் பி ஆகியவற்றில் இல்லாமல் மீதமுள்ள தொழில்கள் எந்த அட்டவணையின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளது? அட்டவணை சி யில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார மேம்பாட்டிற்கு அத்தியாவசிய உள்கட்டமைப்பை வழங்கும் நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனங்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டிருக்க வேண்டிய அதிகாரம் எது? கட்டளை பொருளாதாரத்தின் அதிகாரம். பொதுத்துறைகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 9 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து 51வது கொஸ்டின், முதன்மை பயன்பாடுகள் என்று அழைக்கப்படும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, விமான நிறுவனங்கள். 2, கப்பல் போக்குவரத்து. 3, இரயில்வே. 4, மின் உற்பத்தி. 5, தொலைத்தொடர்பு. பொதுத்துறை நிறுவனங்கள் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய துறைகள் யாவை? 1, பாதுகாப்பு. 2, வங்கிகள். 3, நிலக்கரி சுரங்கங்கள். 4, எண்ணெய். 5, எஃகு. அடுத்து 53வது கொஸ்டின். பொதுத்துறை நிறுவனங்களின் மூலதன தீவிர தொழில்கள் என்று அழைக்கப்படும் தொழில்கள் யாவை? 1, இரும்புத்தாது. 2, பெட்ரோ வேதிப்பொருள். 3, உரம். 4, சுரங்கம். 5, கனரக பொறியியல். அடுத்து 54வது கொஸ்டின். அரசின் முன்னுரிமையின் கீழ் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, தொலைத்தொடர்பு உபகரணங்கள். 2, பாதுகாப்பு உற்பத்தி. 3, இரயில்வே. 4, ரோலிங் ஸ்டாக். உயர் தொழில்நுட்ப தொழில்களுக்கு மட்டும் பிரத்யேகமாக இருக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டு எது? அணுசக்தி. நுகர்வோர் சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, மருந்து. 2, காகிதம். 3, உணவகம். அடுத்து 57வது கொஸ்டின். நலிவடைந்த தனியார் நிறுவனங்களை கையகப்படுத்துவதற்கு அமைக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, ஜவுளி. 2, பொறியியல். வர்த்தக கழகமாக அமைக்கப்பட்டுள்ள பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, இந்திய உணவு கழகம் FCI. 2, CCI. ஆலோசனை மற்றும் பொறியியல் சேவைகளை வழங்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டு எது? மெக்கான். அடுத்து 60வது கொஸ்டின். 65 ஆண்டுகள் பழமையான திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்ட குழு எது? நிதி ஆயோக். அமைச்சர்களுக்கும் மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்க அதிகாரம் பெற்றிருந்த குழு எது? திட்டக்குழு. அமைச்சர்களுக்கும் மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கும் அதிகாரம் தற்போது எந்த அமைச்சகத்தின் கீழ் உள்ளது? நிதி அமைச்சகத்தின் கீழ் உள்ளது. நிதி ஆயோக் எந்த ஆண்டு முதல் செயல்பட துவங்கியுள்ளது? 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியில் இருந்து செயல்பட துவங்கியுள்ளது. அடுத்து 64வது கொஸ்டின். சமூக பொருளாதார மேம்பாட்டை அளவிடும் குறியீடுகள் யாவை? 1, மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP. 2, கல்வி அறிவு. 3, வேலை வாய்ப்பின் அளவு. மதியுரையக குழு என்று அழைக்கப்படும் அமைப்பு எது? நிதி ஆயோக். மத்திய, மாநில மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் சமூகத்துறை முயற்சிகளை ஒருங்கிணைப்பதில் பொருத்தமான தளத்தை உருவாக்கும் அமைப்பு எது? நிதி ஆயோக். சமூக பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதில் துணை புரிவது எது? GDP. அடுத்து 68வது கொஸ்டின். தொழில்துறையில் தனியார் மற்றும் பொதுத்துறையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் விகிதத்தை அதிகரிக்க உதவுவது எது? GDP. அரசின் நிதியினை அதிகரிப்பதோடு பொது செலவையும் அதிகரிப்பது எது? GDP.
2011ஆம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆண்களின் சராசரி ஆயுட்காலம் யாது? 65.80 ஆண்டுகள். 2011ஆம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண்களின் சராசரி ஆயுட்காலம் யாது? 68.33 ஆண்டுகள். ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு சேவை செய்வதற்காக 2018-2019இல் மத்திய வரவு செலவு திட்டத்தில் எந்த திட்டத்தை இந்திய அரசாங்கம் அறிவித்தது? தேசிய சுகாதார உற்பத்தி திட்டம் NHPS என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அடுத்து 73வது கொஸ்டின், சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது எது? கல்வி திறன். 6 முதல் 14 வயதுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கை திறன்களுடன் கூடிய இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குவதற்காக செயல்படுத்தப்பட்ட திட்டம் எது? அனைவருக்கும் கல்வி இயக்கம் SSA. கல்வியின் தரத்தை அதிகரிப்பதற்காக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்கள் யாவை? 1. இடைநிலை கல்வி திட்டம் RMSA. 2. திறன் வகுப்பு ஸ்மார்ட் கிளாஸ். 3. மின்னணு கற்றல் இ-லேர்னிங். 4. இலவச கணினி திறன் வகுப்புகள். 5. கற்பதற்கான இயற்கையான சூழல் வழங்குதல் ஈகோ ஃப்ரெண்ட்லி. அடுத்து 76வது கொஸ்டின், அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வேலை தேடி எங்கு இடம்பெயர்கின்றனர்? நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்கின்றனர். அடுத்து 77வது கொஸ்டின், நகரங்களில் மருத்துவமனைகள், பள்ளிகள், வீட்டு வசதிகள் மற்றும் வணிக மையம் போன்ற பல வசதிகள் எந்த திட்டத்தின் மூலம் அளிக்கப்படுகிறது? திறன் நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டி என்ற திட்டத்தின் மூலம் அளிக்கப்படுகிறது. கிராமப்புற மற்றும் பின்தங்கிய தனியார் துறையை மேம்படுத்துவதற்காக அரசு வழங்கியுள்ள சலுகை எது? குறைந்த கட்டணத்தில் மின்சார வரி சலுகை. தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் அரசு துறை வழங்கும் சலுகைகள் யாவை? 1. வீட்டு வசதிகள். 2. சுத்தமான குடிநீர் வசதிகள். 3. சுகாதார வசதிகள். அடுத்து 80வது கொஸ்டின், எந்த ஒரு பொருளாதார வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிக்கும் நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனங்கள். பொதுத்துறை நிறுவனங்களின் முக்கியத்துவங்கள் யாவை? 1. பொதுத்துறை மற்றும் மூலதன உருவாக்கம். 2. பொருளாதார மேம்பாடு. 3. சமச்சீரான வட்டார வளர்ச்சி. 4. வேலைவாய்ப்பு உருவாக்கம். 5. ஏற்றுமதி ஊக்குவிப்பு மற்றும் அந்நிய செலாவணி வருவாய். 6. நலிவடைந்த தொழில்களுக்கு பாதுகாப்பு. 7. இறக்குமதி மாற்று. அடுத்து 82வது கொஸ்டின், சிறு தொழிலுக்கு மூலப்பொருட்களை வழங்கும் தொழில்கள் யாவை? 1. இரும்பு மற்றும் எஃகு தொழில்கள். 2. கப்பல் போக்குவரத்து. 3. சுரங்க தொழில்கள். 4. கனரக அடிப்படை தொழில்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் தங்கள் ஆலைகளை எந்த பகுதியில் அமைத்துள்ளது? மாவட்டத்தின் பின்தங்கிய பகுதியில் அமைத்துள்ளது. நாட்டின் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க லட்சக்கணக்கான வேலைகளை உருவாக்கியுள்ள நிறுவனம் எது?
பொதுத்துறை நிறுவனங்கள். அடுத்து 85வது கொஸ்டின், 2011ஆம் ஆண்டில் பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவில் எவ்வளவு பணியாளர்களை பணியில் அமர்த்தியுள்ளது? 150 லட்சம் பணியாளர்களை பணியில் அமர்த்தியுள்ளது. ஒரு மாதிரி முதலாளியாக பணியாற்றுவதன் மூலம் தொழிலாளர்களின் வேலை மற்றும் வாழ்க்கை நிலைமைகளை மேம்படுத்துவதற்கு அதிக அளவில் பங்களிப்பு செய்துள்ள நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனங்கள். அடுத்து 87வது கொஸ்டின், இந்தியாவில் ஏற்றுமதியை மேம்படுத்துவதற்கு அதிக அளவில் பங்களிப்பு செய்துள்ள பொதுத்துறை நிறுவனங்கள் யாவை? 1, மாநில வர்த்தக நிறுவனம் STC. 2, தாதுக்கள் மற்றும் உலோக வர்த்தக நிறுவனம் MMTC. 3, Hindustan எஃகு நிறுவனம். 4, பாரத மின்னணு நிறுவனம். 5, இந்துஸ்தான் இயந்திர கருவிகள். எவற்றின் மூலம் நலிவடைந்த தொழிலுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் பாதுகாப்பு அளிக்கின்றன? 1, நலிவடைந்த பிரிவு மூடப்படுவதை தடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறது. 2, பலர் வேலை இல்லாமல் இருப்பதை தடுக்கிறது. 3, மூலதனம், நிலம், கட்டடம், இயந்திரங்கள் போன்றவை தேவையற்ற முறையில் மூடுவதை தடுக்கிறது. அடுத்து 89வது கொஸ்டின், முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்வதற்காகவும் அந்நிய செலாவணியை சேமிப்பதற்காகவும் தொடங்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இறக்குமதி மாற்று என்று அழைக்கப்படுகிறது. இறக்குமதி மாற்றீடு மூலம் அந்நிய செலாவணியை சேமித்துள்ள பொதுத்துறை நிறுவனங்கள் யாவை? 1, எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஆணையம் ONGC. 2, இந்திய எண்ணெய் நிறுவனம். 3, பாரத மின்னணு நிறுவனம். இந்தியாவில் அதிக அளவில் பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனம் எது? இந்திய ரயில்வே. அடுத்து 92வது கொஸ்டின், பொதுத்துறை நிறுவனங்களில் தொழில்களின் உரிமை எதனிடம் உள்ளது? அரசாங்கத்திடம் உள்ளது. தனியார் துறை தொழில்களின் உரிமை யாரிடம் உள்ளது? தனி நபர்களிடம் உள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய் எதன் மூலம் பெறப்படுகிறது? பண்டங்கள் மற்றும் பணிகளின் மீது விதிக்கப்படும் வரியை பொறுத்தது. தனியார் துறை தொழில்களின் வருவாய் எதன் மூலம் பெறப்படுகிறது? பங்குகள் மற்றும் கடன் பத்திரங்களை வழங்குதல் அல்லது கடன் வாங்குவதை பொறுத்தது. தொழிலாளர்களுக்கு முறையான ஊதியத்தை உறுதி செய்யும் நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனங்கள். அடுத்து 97வது கொஸ்டின், எந்த தொழில்துறை தொழிலாளர்களை சுரண்டுகிறது? தனியார் துறை. அடுத்து 98வது கொஸ்டின், ஒரு சிலர் கையிலோ அல்லது பணக்காரரிடம் பெரும் செல்வத்தை குவிக்க அனுமதிக்காத துறை எது? பொதுத்துறை நிறுவனங்கள். ஒரு சிலர் கையிலோ அல்லது பணக்காரரிடம் பெரும் செல்வத்தை குவிக்க அனுமதிக்கும் துறை எது? தனியார் துறை நிறுவனங்கள். பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, NLC. 2, SAIL. 3, BSNL. தனியார் துறை நிறுவனங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1, TVS Motors. 2, Ashok Leyland. 3, Tata steel. அடுத்து 102வது கொஸ்டின், எந்த நிறுவனங்களில் வரி ஏய்ப்பு செய்யப்படுவதில்லை? பொதுத்துறை நிறுவனங்களில் வரி ஏய்ப்பு செய்யப்படுவதில்லை. எந்த நிறுவனங்களில் வரி ஏய்ப்பு காணப்படுகிறது?
தனியார் துறை நிறுவனங்களில் வரி ஏய்ப்பு காணப்படுகிறது. சேவை நோக்கமுடைய நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனங்கள். இலாப நோக்கத்துடன் செயல்படும் நிறுவனம் எது? தனியார் துறை நிறுவனங்கள். சமூக ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நிறுவனம் எது? பொதுத்துறை நிறுவனங்கள். எந்த நிறுவனங்களில் இடஒதுக்கீடு நடைமுறை பின்பற்றப்படுகிறது? பொதுத்துறை நிறுவனங்களில். அடுத்து 108வது கொஸ்டின். தனியார் நபர்கள் அல்லது நிறுவனங்களுக்கு சொந்தமானவர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு மற்றும் நிர்வகிக்கப்படும் ஒரு தேசிய பொருளாதாரத்தின் ஒரு பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தனியார் துறை என்று அழைக்கப்படுகிறது. தனியார் துறை நிறுவனங்கள் எத்தனை வழிகளில் உருவாக்கப்படுகிறது? இரண்டு வழிகளில் உருவாக்கப்படுகிறது. அவை என்னன்னா, ஒன்று, ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்குவதன் மூலம். இரண்டு, எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தையும் தனியார் மயமாக்குவதன் மூலம். நடுத்தர, சிறிய மற்றும் மிக சிறிய அல்லது நுண்ணிய அளவிலான தொழில் வளர்ச்சியால் ஏற்பட்ட துறை எது? தனியார் துறை. அடுத்து 111வது கொஸ்டின். மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் தொழில்கள் யாவை? ஒன்று, குடிசை தொழில்கள். இரண்டு, கிராம தொழில்கள். மூன்று, சிறிய அளவு தொழில்கள். அடுத்து 112வது கொஸ்டின். தேசிய உற்பத்தியில் பொதுத்துறையை விட எதன் பங்களிப்பு அதிகமாக உள்ளது? தனியார் துறையின் பங்களிப்பு அதிகமாக உள்ளது. முக்கிய தனியார் துறை நிறுவனங்கள் யாவை? ஒன்று, இன்ஃபோசிஸ் நிறுவனம். இரண்டு, ஆதித்யா பிர்லா நிறுவனம். மூன்று, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியல் நிறுவனம். நான்கு, டாடா குழும நிறுவனங்கள். ஐந்து, விப்ரோ நிறுவனம். ஆறு, இந்துஸ்தான் யூனிலிவர் நிறுவனம். ஏழு, ஐசிஐசிஐ வங்கி நிறுவனம். தனியார் துறையின் முக்கிய செயல்பாடுகள் யாவை? புதுமை மற்றும் நவீனமயமாக்குதலை உருவாக்குவது. அடுத்து 115வது கொஸ்டின். சிறு, நுண் மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? SMME என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் மிகவும் ஆதிக்கம் செலுத்தும் துறைகள் யாவை? ஒன்று, வேளாண்மை. இரண்டு, பால் பண்ணை தொழில். மூன்று, கால்நடை வளர்ப்பு. நான்கு, கோழி வளர்ப்பு. இந்தியாவில் மிகவும் ஆதிக்கம் செலுத்தும் துறைகள் எந்த துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது? தனியார் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அடுத்து 118வது கொஸ்டின். முழு வேளாண்மை துறையை நிர்வகிப்பதிலும் அதன் மூலம் லட்சக்கணக்கான மக்களுக்கு முழு உணவு விநியோகத்தையும் வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் துறை எது? தனியார் துறை. அடுத்து மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவில் பொது துறைகளின் தோற்றத்திற்கு காரணமான இந்திய அரசின் தொழில் கொள்கையின் தீர்மானம் டேஷாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஆன்சர் 1956ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. கலப்பு பொருளாதார நன்மைகளின் கலவை என்பது முதலாளித்துவம், சமதர்மம். ஆன்சர் ஆ மற்றும் ஆ சரி. அடுத்து 121வது கொஸ்டின், டேஷ் நிறுவன சட்டம் அல்லது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் முதன்மையான முக்கிய பங்குதாரர். ஆன்சர் கூட்டுத்துறை. பொதுத்துறை டேஷ் உடையது. ஆன்சர் சேவை நோக்கமுடையது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவை சமூகத்தின் அனைத்து பிரிவினரின் பொருளாதார நலனை மேம்படுத்துவதில் அந்தந்த பணிகளை மேற்கொள்வதில் அரசால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் தனியார் துறை, பொதுத்துறை. தனியார் துறை டேஷ் நோக்கத்தில் செயல்படுகிறது. ஆன்சர் லாப நோக்கத்தில் செயல்படுகிறது. டேஷ் என்பது ஒரு சமூகத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். ஆன்சர் சமூக பொருளாதார மேம்பாடு. தனியார் துறையின் முக்கிய செயல்பாடுகளை தோற்றுவிப்பது டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். ஆன்சர் புதுமை, நவீனமயமாதல். குடிமக்கள் மத்தியில் டேஷ் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. ஆன்சர் சமூக பொருளாதார மேம்பாடு. அடுத்து பொறுத்துக. மதியுரையக குழு, நிதி ஆயோக், வேளாண்மை முதன்மை துறை, தொழில்கள் இரண்டாம் துறை, ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அடுத்து பொருத்தமற்றவை கூறுக. சமூக பொருளாதார முன்னேற்றத்தை அளவிட பின் வருவனவற்றில் எந்த குறியீடு பயன்படுத்தப்படுவதில்லை? ஆன்சர் கருப்பு பணம். ஆயுட்காலம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, வேலைவாய்ப்பு ஆகியவை பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து பின் வருவனவற்றுள் எது சரியான விடை? இதுல சரியான விடை 1 மற்றும் 2 சரி. அரசுக்கு மட்டுமே சொந்தமான தொழில்கள் அட்டவணை ஏ என குறிப்பிடப்படுகின்றன. 2, தனியார் துறையானது மாநில துறையின் முயற்சிகளுக்கு துணை புரியக்கூடிய தொழில்கள் புதிய அலகுகளை தொடங்குவதற்கான முழு பொறுப்பையும் அரசு ஏற்றுக்கொள்வது அட்டவணை பி என குறிப்பிடப்படுகின்றன. ஆன்சர் 1 மற்றும் 2 சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னைக்கு நாம 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் தேர்ட் TERMல இருந்து பொது மற்றும் தனியார் துறைகள் என்ற லெசன்ல இருந்து LINE BY LINE QUESTIONS பார்த்தோம். மீண்டும் நாம நெக்ஸ்ட் லெசன்ல சந்திக்கலாம். Thank you.